ஓகே சொல்லுங்க
சரி, விஜய் அவர்கள் வந்து இப்போ புதுசாக அரசியல் கட்சி தொடங்கி இப்போ ரெண்டு வருஷம் மேலே வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவருடைய வேலைகளை எப்படி பார்க்குறீங்க? அவர் அரசியல் வந்ததை பற்றி உங்க கருத்து என்ன?
சார். கண்டிப்பாக வரணும், ஒரு மாற்றம் வேணும் தமிழகத்துலேயும் சரி புதுவையிலையும் சரி. ஏன்னா தமிழகத்தில் வந்து என்னன்னா ஆட்சி வந்து வாரிசு அரசியலாக தான் போயிட்டு இருக்கு. அது எப்பவுமே மாறும்னு தெரியல. இந்த மாதிரி புது ஜென்ரேஷனுக்கு வழி விடணும். அதே மாதிரி மாற்றம் கண்டிப்பாக நமக்கு நாளை மாற்றம் வேணும் சார் நமக்கு.
அதனால இப்போ அங்கே வந்து டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு, இங்கே காங்கிரஸ் பாஜக அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த இடத்துல வந்து முதல்வருக்கு ரொம்ப நன்றி சொல்லியோ அதே நேரத்தில் இருபத்தி ஆறில் எங்கள் கொடி பறக்கும்னு சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக சார்.
அது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இங்கே
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு சார். இங்கே வந்து இங்கே பாண்டிச்சேரி முதல்வர் நல்லா தான் சார் செஞ்சிட்டு இருக்காரு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக விஜய் கூட கை கோர்ப்பாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கை கோர்த்தாலும் நல்லா தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ திமுக அதிமுக வந்து அங்கே தமிழ்நாடு இடத்துல பேசுனாங்க. இந்த இடத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து திமுகவை நம்பாதீங்க மக்களே அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதை வந்து சில பேர் வந்து கேலி கிண்டல் மாதிரி பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி?
இல்லை சார், திமுக ஒன்றும் பெருசாக பண்ண மாதிரி எங்களுக்கு ஒன்றும் தெரியலைங்க சார்.
இல்லை, ஆனால் இங்கே வந்து திமுக கிடையாதுல்ல,
திமுகவோட ரோல் இங்கே.
இங்கே திமுக கிடையாது, கிடையாது தான் சார், கிடையாது சார்.
ரோலே கிடையாது. அந்த இடத்துல வந்து பேசியிருக்காரு அப்படின்னு.
நான் சென்னை தான் நான். ஆனால் நான் ஆமாம், ஆனால் என்ன சொல்லுவேன்னா சென்னை பொறுத்தவரையிலையும் மாற்றம் வேணும் தமிழக பொறுத்தவரையிலும்.
அப்படியா?
ஏன்னா நம்ம இந்த ரெண்டு வருஷமா புயலில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம் நம்மளுக்கே தெரியும்.
ஆமாம்.
ஓரளவுக்கு எடப்பாடி சார் இருக்கும் போதே கூட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அவங்கள குறை சொல்லி இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க, இவங்க நல்லா செய்வாங்கன்னு தான் மக்கள் வந்து ஒரு மாற்றம் வேணும் இவங்களை கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து வந்து என்னன்னா அடுத்தடுத்து வாரிசு அரசியலாக தான் போயிட்டு இருக்க கோசம் அதுக்கு ஒரு தீர்வு எப்போ கிடைக்கும்னு தெரியல. அதனால நம்மளுக்கு நாளைய தமிழகம் வந்து புதியதா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட விஜய் தான் சார் வருவாங்க.
இப்போ நாலாயிரம் கோடிக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் இருந்த இடத்துல அது ஏதாவது வேலைக்காச்சுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் சார். இல்லைங்க சார், ஒன்றுமே இல்லைங்க சார்.
இல்லை மோட்டர் பம்ப்லாம் வச்சு தண்ணி எடுத்தாங்க
ஏ சார் ஒன்றுமே இல்லை. எங்கள் அம்மா இருக்கிற போரூர்லாம் போய் பாருங்க, சென்னை போரூர் போய் பாருங்க. நான் சென்னை போரூர் தான். அந்த இடத்துலலாம் எவ்வளோ தண்ணி நின்னுன்னு தெரியும். அங்கே இருக்கிற எம்எல்ஏ வந்து தினமும் போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே பண்ண ஒர்க்குக்கு ஒன்றுமே பயஸ் இல்லை, ஒன்றுமே பலன் இல்லை சார். எல்லாமே இப்போதைக்கும் சரி, ஒவ்வொரு வாட்டியும் இந்த தண்ணி வச்சு மோட்டார் எடுக்கிறதே ஒரு வேலையாக இருக்கிறதுக்கு நாலாயிரம் எதுக்கு செலவு பண்ணீங்க? அது செலவு பண்ணி என்ன புண்ணியம்?
நாலாயிரம் கோடி.
நாலாயிரம் கோடிக்கு ஒன்றுமே பிரயோஜனமே இல்லாத போயிடுச்சு சார். ஒவ்வொரு பம்ப் சென்ட் வச்சும் ஒவ்வொரு வாட்டி எடுக்கிறதுக்கு எதுக்கு நாலாயிரம் கோடி செலவு பண்ணீங்க? அதுக்கான பதில் வந்து தெரியணும்ல. செலவு பண்ணதுக்கு பதில் வந்து என்ன பண்ணியிருக்கணும்? தண்ணி ஃபுல்லாக ட்ரைஜின் ட்ரைனேஜில் போய் இருந்திருக்கணும். ஆனால் அதுக்கான போவே இல்லையே. ஒவ்வொரு வாட்டியும் மோட்டர் தான் வைக்கிறாங்க. மழை வந்தாலும் டிசம்பர் வந்தாலே எப்படி சொல்றது, போய் சேர்ல ஏறி நில்லுங்கன்ற மாதிரி தான் அந்த தமிழகமே புரட்டி போட்டுட்டு போயிடுது. அதுக்கு என்ன வழி? ஒவ்வொரு வருஷமும் இதே தானா அப்படின்ற ஒரு கொஷின் தான் சார் நான் பண்ணுவேன்.
இப்போ விஜய் வரும்போது ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும் சார்.
இப்போ வந்து இவர் இப்போ தான் வந்திருக்காரு. ஸோ அரசியலுக்கான ஒரு நாலேஜ் ஒன்று இருக்கும்ல, அந்த முதிர்ச்சின்னு அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு நபராக இருக்காரு.
ஓகே சார். ம்
அப்படி இருக்கும்போது திமுக அதிமுக தானே ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே வச்சிருக்க கட்சி. அது மாரி இவங்களை சூஸ் பண்ண காரணம் என்ன?
ஆ சார், சூஸ் பண்ணனா அரசியல்ன்றது பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னு தெரியும். அதனால புதுசு பழசு கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் வந்து கற்றுக்கிட்டே வரதில்லை. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் சார். நம்ம வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும். அவங்க செய்யலைன்னா நம்ம கொஷின் பண்ணலாம். அவங்க வாய்ப்பு கொடுக்காமலே நம்ம அவங்க செஞ்சிருவாங்களா செஞ்சிருவாங்களா யாருமே கொஷின் பண்ணக்கூடாது சார். அது ரொம்ப தப்பு. அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்
இப்போ விஜய் வந்தால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நம்புற மாதிரி ஏதாவது ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னா எதை
கண்டிப்பா.
சார் கண்டிப்பாக யங் யங்ஸ்டர்ஸ்க்கு முக்கியமாக வேலை இருக்கணும் சார். வேலை வாய்ப்பு நிறைய இருக்கணும் சார். வேலை வாய்ப்பு எதுவுமே இந்த வாட்டி ரொம்ப கிடையவே கிடையாது. அதே மாதிரி மக்கள் வந்து டிசம்பர் மாதம் படுற அவஸ்தை மட்டும் படக்கூடாது சார். ஒவ்வொரு வாட்டியும் வந்து டிசம்பர் மாதம் புயல் வருது, மழை வருது, இதெல்லாம் வருது. ஆனால் அவஸ்தைகள் தான் படுறாங்க கோசம் அதுக்கான தீர்வு கிடைக்கவே இல்லை.
அதனால இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிஎம்கேவா டிவிகேவானா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக டிவிக்கே தான் சார் சொல்வேன்.
டிவி.
Yes, thank you thank you.
Thank you.